அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற காரியமாக எபேசியர் நான்காம் அதிகாரத்துல இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வசனத்தை இன்னைக்கு வாசிக்கிறேன். இருபத்தி மூன்றாம் வசனம், உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி. இது என்ன புதிதான ஆவி உள்ளவர்கள்? சரி, இருபத்தி நாலாம் வசனம், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். இது என்னங்க புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள்? புதிதான ஆவி, தேவனுடைய சாயல், புதிய மனுஷன். இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ உலகப்பூர்வமா இல்லாமல் அவைக்குடியா சொல்றேன், ஒரு நம்முடைய சபையில ஒருவர் மது அருந்துவிட்டு வந்து சபையில உட்கார்ந்துட்டாரு. இதை நாம் எந்த கண்ணோட்டத்தில் நாம் பார்ப்போம்? நியாயப்பிரமாண சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா, பரிசுத்தம் இல்லாமல் ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது. எல்லா காரியத்திலும் அவன் பரிசுத்தமா இருக்கணும். அப்படி இருந்தவங்க மட்டும்தான் ஆலயத்துக்குள்ள வரணும். நாம அந்த குடி மதுவோடு குடித்திருந்தவரை கொண்டு வந்து நம்ம வெளியே அனுப்புறத பார்ப்போம். இது நியாயப்பிரமாணம். கிருபையின் பிரமாணத்துல, கிறிஸ்துவின் பிரமாணத்துல என்ன சொல்றாருன்னா, இது அன்பின் பிரமாணம். இப்போ நம்ம எந்த கண்ணோட்டத்துல நம்ம அவனை பார்க்கணும்னா, புதிதான ஆவி உள்ளவர்களாகி முதலாவது எந்த காரணம் கொண்டும் அவனை வெறுக்கக்கூடாது. அவன் குடித்து தான் வந்திருக்கிறான், ஆனாலும் அவன் வந்து அமர்ந்த இடம் எது, அதைத்தான் நம்ம பார்க்கணும். ஏனென்றால் அவன் செய்கிறது காரியம் அவனுக்கு தெரியுது, பாவமான காரியம்தான். அது குடிப்பதற்கு முன்னாடி அது அசட்டையா தான் தெரிந்தாலும் அது அசட்டையா அதை மேற்கொண்டான். ஆனால் விடுதலை என்று எனக்கு கிடைத்தால் எனக்கு ஆலயத்தில் கிடைக்கும், தேவனிடத்தில் கிடைக்கும் என்று வந்திருக்கிறவனை நாம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும்னா, அவன் ஒரு காரியத்தில் அவன் பலவீனமானவன், இந்த குடியில வந்து ஒரு பலவீனமா இருக்கிறான். அப்படிப்பட்டவன் இடத்துல நம்ம எப்படி நம்மளுடைய அன்பின் வெளிப்பாடு எப்படி இருக்கணும்னா, அவனோட உட்கார்ந்து முடிஞ்சு எல்லாம் போன உடனே தனியாக உட்காந்து பேசணும். எப்படி பேசணும், பிரதர் நீங்கள் இந்த மாதிரி வந்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு சங்கடமாக தெரியும், ஆனாலும் கண்டிப்பாக நீங்கள் இந்த குடிவெறியின் ஆவியிலேருந்து நீங்கள் விடுதலை ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக தேவன் அதிலிருந்து அவனை விடுவிப்பார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அவனுக்கு முன் முதலாவது தோன்றது என்னன்னா, அவன் மீது நம்ம அன்பு காட்டும் போது இந்த அன்பு தான் அவன் வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை என்ன இருக்குன்னா, எனக்கு இதில் விருப்பம் இல்லை, ஆனாலும் என்னால் முடியலையே, வாங்க, நீங்கள் வரலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு நான் வந்து இது ஜெபம் பண்ணுறேன். உங்களை போல் அநேகர் நாங்களாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்தில் தான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் எல்லாம் இந்த ஆண்டவர்கிட்ட நாங்கள் தேடி வந்ததுனால தான் இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமும் சமாதானமாக இருக்கிறோம். நீங்களும் அப்படி இருக்கலாம். இதுதான் சிஸ்டர் இந்த காரியத்தில் இதுதான் புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கன்னு சொல்றாரு. அது இந்த காரியம்தான். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் சரி, பாவத்தை செய்வதற்கு அன்றே அல்ல, செய்வதற்கு முன்பாகவும் உணர்த்தப்படும், செய்த பின்பாக வருத்தப்படுவோம். இது எல்லாத்திலும் பார்த்தீங்கன்னா நாம இந்த காரியத்தின்படி ஒரு மனுஷனை குற்றமாக பார்க்காமல் குற்றமாக பார்க்காமல் பாவியை ரட்சிப்பதற்கு விடுதலை விடுதலை விடுவிக்கிறதுக்கு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். அதனால நாமும் அவருடைய சாயல இருக்கிற நம்முடைய காரியத்தினுடைய கிரிகளும் இவ்வாறாக இருக்கும்போது தான் புதிதான மனுஷனை நம்ம தரித்து கொள்ளலாம். இந்த காரியத்தின் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.